சேனைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். அதை ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை முழுசாகவே அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நறுக்கும்போது ஸ்லைசஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பச்சையாக நறுக்க கஷ்டமாக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலா செய்கிறதுக்கு தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம எவ்வளோ கிழங்கு எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த சோம்பு எடுத்துக்கோங்க. மசாலா நிறைய வேணும்னா நிறையா அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதில் சேர்க்கணும். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதோட ரெண்டு தக்காளியும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு பழமான தக்காளி. அதனால தான் இந்த மசாலா அரைச்சி இந்த மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கணும். இது வந்து நான் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். நான் என்னோடய நான் எடுத்திருக்க கிழங்குக்கு அதிகமாக தான் இந்த மசாலா இருக்குது. இதில் நான் பாதி எடுத்து நான் ஒரு பாக்ஸில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அடுத்த நாள் வேறு ஏதாவது வறுவல் செய்யும்போது இதை யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அரைக்க முடியல. என் கப்பு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா போட்டால் தான் அரைப்படும். அதனால் கொஞ்சம் நிறையாவே அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மசாலா, இந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, இது கூட நம்ம சேர்க்க வேண்டியது வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகா மல்லி சேர்த்து அரைச்ச குழம்பு தூள், இல்லை வெறும் மிளகாத்தூள் இருந்தாலும் ஓகே தான். இதோட உப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிழங்குக்கு தேவையான உப்பு. வேக வைக்கும்போது நம்ம கிழங்குக்கு உப்பு போடலை, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு குக்கரில் வேக வச்சுருக்கோம். அதனால் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கணும். மீனுக்கு, நண்டுக்கு எல்லாத்துக்குமே இதே மசாலா தான். வாழைக்காய், கத்திரிக்காய் வறுவல் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மசாலா தான் நான் போடுவேன். இது வந்து இப்போ இந்த இதில் வந்து அந்த மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டோம். ஊற வச்சதுக்கப்புறமா அதில் வேணும்னா கொஞ்சம் புளி தண்ணி வேணுனாலும் ஊற்றிக்கலாம், தேவைன்னா ஊற்றிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி தனித்தனி ஸ்லைசஸாக இந்த மாதிரியான ஒரு வாணலியில் போட்டு எண்ணெய் ஊற்றி பொரித்து ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு அழகாக எடுக்கணும். நல்லா மொறுமொறுப்பாக எடுக்கணும். இன்னும் மொறுமொறுப்பாக வேணும் அப்படின்னாக்க நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இதுதான் சேனைக்கிழங்கு வறுவல்.